அனைவருக்கும் வணக்கம். இது tamilmedium students YouTube channel. இந்த வீடியோவில் மெயினாக நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு டாபிக் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். PGTRB எக்ஸாமுக்கு படிக்கக்கூடியவங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம்தான். ஃபஸ்ட்டு டாபிக் என்னன்னு கேட்டிங்கன்னா, டிஆர்பி போர்டிலிருந்து நமக்கு எப்போ வந்து ஆனுவல் பிளானர் வந்து கொடுப்பாங்க, இதை பற்றி நம்ம இப்போ தெளிவாக பேச போகிறோம். ரெண்டாவது, PGTRB எக்ஸாமுக்கு படிக்கக்கூடியவங்க சைக்காலஜிக்கு எந்த மாதிரி புக்கு வந்து நம்ம வாங்குறது, மோஸ்ட்டு வந்து எந்த புக்கு வந்து நம்ம கையில் இருந்துச்சுன்னா நம்ம வந்து பெட்டராக வந்து சைக்காலஜியில் வந்து ஈஸியாக ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம கிளியராக பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட்டை பொறுத்த வரைக்கும் டிஆர்பி போர்டுலேருந்து இது வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தது வந்து ஏதாவது ஒரு ஆனுவல் பிளானர்னாச்சும் கொடுக்க மாட்டாங்களா? ஏன்னா PGTRB exam படிக்கக்கூடியவங்களுக்கு முக்கியமான ஒரு பாயிண்ட்டே அதுதான். டிஆர்பி போர்டுலேருந்து ஒரு ஜஸ்ட் ஒரு ஆனுவல் பிளானர் கொடுத்தா கூட போதும் இப்போதைக்கு. எப்போனாச்சும் நீங்கள் எக்ஸாம் வச்சுக்கிங்க, ஆனால் ஆனுவல் பிளானர் கொடுங்க. எந்த டேட்டில் எந்த மாதத்தில் எவ்வளோ வேக்கன்சியில் வந்து நீங்கள் PGTRB exam வந்து கண்டக்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னு நாங்கள் தெரிஞ்சிக்கிறோம். அதுக்காகனாச்சும் நீங்கள் ஆனுவல் பிளானர் வந்து கொடுங்கன்னு சொல்லி நம்ம நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். மேபி வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பிஃபோர் பொங்கல்குள்ளே வந்து உங்களுக்கு ஆனுவல் பிளானர் வந்து வரலாம். அப்படி இல்லைன்னா ஆஃப்டர் பொங்கல் அப்புறமா வந்து ஆனுவல் பிளானர் வந்து கொடுக்கலாம். என்ன சார் இந்த மாறுபட்ட கருத்து வந்து சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 5 டேஸ் வந்து ஹாலிடேஸ், இந்த ஹாலிடேஸில் மேபி வந்து ஒர்க் பண்ண மாட்டாங்க. ஸோ ஒருவேளை உங்களுக்கு பிஃபோர் பொங்கலே வந்து டிஆர்பிலேருந்து 2024க்கு உண்டான ஆனுவல் பிளானர் வந்து கொடுத்துர்லாம். சப்போஸ் அப்படி கொடுத்துட்டாங்கன்னா நமக்கு வந்து நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா PGTRB exam படிக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எவ்வளோ வேக்கன்சி, எந்த மந்தில் வந்து நீங்கள் எக்ஸாம் கண்டக்ட் பண்ண போகிறீங்க, அதுலேருந்து நமக்கு டைம் எவ்வளோ நாள் இருக்குது, எப்படி நம்ம ப்ரிப்ரேஷன் பண்ணணும், ஸோ அந்த மாதிரி ஒரு ஐடியா வந்து நமக்கு கிடைக்கும். அதே சமயம் ஆஃப்டர் பொங்கலுக்கு அப்புறமா கூட இந்த டிஆர்பி போர்டுலேருந்து நமக்கு 2024க்கு உண்டான ஆனுவல் பிளானர் வந்து கண்டிப்பாக வந்து தருவாங்க. ஸோ PGTRB exam படிக்கிறவங்க டிஆர்பி போர்டில் வந்து ஆனுவல் பிளானர் தருவாங்க தரமாட்டாங்கன்னு சொல்லி நீங்கள் வந்து கன்சிடரே பண்ணாதீங்க. ஜனவரி மந்த்துக்குள்ளே உங்களுக்கு ஆனுவல் பிளானர் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ PGTRB exam படிக்கக்கூடியவங்க நீங்கள் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனாக வந்து படிங்க. எதுக்காக இந்த வார்த்தைகள் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, TRB board பொறுத்த வரைக்கும் நம்மளால் எந்த ஒரு முடிவும் சொல்ல முடியாது. டக்குன்னு வந்து ஏதோ ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டு நமக்கு எக்ஸாம் இருக்குன்னு கூட சொல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, ஆஃப்டர் எலெக்ஷனுக்கு அப்புறமா தான் வந்து நமக்கு PGTRB exam வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது 100% வந்து நான் கன்ஃபார்மாக அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னால் சொல்ல முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா டிஆர்பி போர்டு பொறுத்த வரைக்கும் நம்மளால் நம்பவே முடியாது. அது ஒரு மெயின் ரீசனு. டக்குன்னு என்றைக்கோ ஒரு நாள் எதிர்பார்க்காத நாளில் வந்து PGTRB notification வந்து கொடுத்துருவாங்க. நமக்கு அதுலேருந்து ஒரு 70 நாள் இல்லைன்னா 80 நாள் டைம் கொடுத்துட்டு எக்ஸாம் இருக்குன்னு சொல்லிடுவாங்க. ஸோ PGTRB exam படிக்கிறவங்க வரக்கூடிய காலகட்டங்கள் இன்னிலிருந்து கூட நீங்கள் டைம் எடுத்துக்கலாம். இப்போலேருந்து நீங்கள் படித்தா கூட நல்லா தெளிவாக படிக்க முடியும் உங்களுடைய மேஜரை. ஸோ அதுக்காக சொல்கிறேன். ஸோ டிஆர்பி போர்டு வந்து கண்டிப்பாக இந்த மந்த்துக்குள்ளே உங்களுக்கு ஆனுவல் பிளானர் வந்துடும். PGTRB exam படிக்கிறீங்க, கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடாது, அதுக்காக தான் இந்த பதிவு. ரெண்டாவது, PGTRB exam படிக்கக்கூடியவங்களுக்கு இந்த சைக்காலஜி வந்து மிகப்பெரிய ஒரு டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஸோ சைக்காலஜி எப்படி சார் படிக்கிறது, எந்த மாதிரி சார் படிக்கிறது அப்படின்னு வந்து உங்களுக்கு டவுட்டாகவே இருக்கும். ஸோ சைக்காலஜிக்கு எந்தெந்த புக்கெல்லாம் வாங்கியிருந்தால் நமக்கு பெட்டராக இருக்கும், அதுதான் நம்ம மெயினாக பார்க்க போகிறோம். ஸோ சைக்காலஜி சிலபஸ் பேஸ் பண்ணி நமக்கு எந்தெந்த யூனிட்லாம் கவர் ஆகுதுன்னு சொல்லி நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோவில் மோஸ்ட் ஆஃப் வந்து நம்ம எந்த புக்கு வந்து வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட்டு நான் அமேசான்லேயே சொல்கிறேன். ஏன்னா அமேசானில் நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா மேபி ஒரு 1 வீக்கிலே நீங்கள் புக்கு வந்து வாங்கிக்கலாம். ஸோ இந்த புக்கு வந்து கண்டிப்பாக உங்கள் கையில் வந்து இருக்கணும். இந்த புக்கு மட்டும் நீங்கள் வாங்கிட்டு பழைய கொஷின் பேப்பர்லாம் வந்து ரீகால் பண்ணிங்க, எப்படியெல்லாம் கொஷின்ஸ் பேப்பர் வந்து கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஜஸ்ட் அனலைஸ் பண்ணாவே கண்டிப்பாக உங்களால் சைக்காலஜியில் ஒரு 15 மார்க்கில் இருந்து 20 மார்க்கு கூட நீங்கள் உங்களால் வாங்க முடியும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான புக்கு தான் நான் சொல்ல போகிறேன். நிறைய பேருக்கு ஒரு டவுட் வந்து இருக்குது, சார் தமிழ் மீடியம் புக்கு வந்து படிக்கலாமா சார் அப்படின்னு கேட்குறீங்க. தமிழ் மீடியம் புக்கு வந்து படிக்காதீங்க, ஜஸ்ட்டு வந்து கையில் வச்சுக்கிங்க. அதில் என்ன சொல்லிக்கிறாங்கன்னு சொல்லி ஜஸ்ட்டு வந்து நீங்கள் படிச்சுக்கிங்க. ஆனால் மோஸ்ட் வந்து நீங்கள் இங்கிலீஷ் மீடியம் புக்கு தான் வந்து யூஸ் பண்ணணும். ஏன்னா கொஷின் பேப்பர் எடுக்கிறவங்களும் அந்த இங்கிலீஷ் மீடியம் புக்கு பேஸ் பண்ணி தான் கொஷின்ஸ் வந்து நிறைய எடுப்பாங்க. ஸோ அந்த வகையில் தான் நான் சொல்கிறேன். இந்த ஒரு 3 இல்லைன்னா 4 புக்கு வந்து சொல்கிறேன். அதில் இம்பார்ட்டண்ட்டாக நம்ம கையில் வந்து 2 புக்கு வந்து இருக்கணும். ஸோ அந்த புக்கு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஜஸ்ட் வந்து அமேசான் வந்து ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஒரு நிமிஷம். ஜஸ்ட் வந்து அமேசான் வந்து ஓப்பன் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும் நம்ம இங்கிலீஷ் மீடியம் புக்கு எந்த சார் வாங்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு புக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள். General psychology by SK Mangal. இந்த டிஸ்பிளேல வரக்கூடிய நேம் வந்து அப்படியே எழுதி வச்சுங்க. இந்த புக்கு கண்டிப்பாக நம்ம வாங்கியிருக்கணும். ஏன்னா இந்த புக்கு நீங்கள் தெளிவாக படித்தாவே ஓரளவுக்கு வந்து நீங்கள் ஸ்கோர் பண்ணக்கூடிய மார்க் வந்து ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ண முடியும். So general psychology by SK Mangal. So இந்த புக்கு வந்து எவ்வளோ வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியும் பாருங்கள். இதுதான் ஜென்ரல் சைக்காலஜி அப்படின்னு சொல்லக்கூடிய புக்ஸு. இதுவும் ஜென்ரல் சைக்காலஜி எஸ்கே மங்கள். அந்த அட்டை தான் கொஞ்சம் கலர் வந்து மாறி இருக்கு. ரெண்டுமே ஒன்று தான். 350 ரூபா வந்து நமக்கு இந்த புக்கோட ரேட்டு. கண்டிப்பாக இந்த புக்கு உங்களால் வாங்க முடியும். கண்டிப்பாக நீங்கள் வாங்கி வச்சுக்கிங்க. இந்த புக்கு வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்காக சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து என்ன புக்கு சார் வாங்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எசென்சியல் ஆஃப் எஜுகேஷன் சைக்காலஜி. இந்த புக்கு வந்து நிறைய பேர் வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு காமிக்கிற பாருங்கள். எஸ்கே மங்கல்லே வந்து பார்த்தீங்கன்னா 3 புக்கு இருக்குது. ஃபஸ்ட்டு புக்கு வந்து நம்ம என்ன பார்த்துருக்குறோம், ஜென்ரல் சைக்காலஜி பை எஸ்கே மங்கல்னு சொல்லி ஒரு புக்கு இருக்குது. இந்த புக்கு வந்து நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இந்த புக்கு எதுக்காக வாங்கணும்னு நான் தெளிவாக சொல்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது essential of education psychology by SK மங்கல்னு சொல்லி ஒரு புக்கு ஒன்று இருக்குது. இது செகண்ட் புக்கு. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியும் டிஸ்பிளேவில் advanced education psychology by SK Mangal. இதுவும் வந்து எஸ்கே மங்களோடைய புக்கு தான். இந்த 3 புக்கில் நமக்கு வந்து குறைஞ்சபட்சம் 2 புக்குனாச்சும் நம்ம வாங்கியிருக்கணும். எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஃபஸ்ட்டு புக்கு வந்து சொல்லியிருக்கிறேன் இல்லையா, ஜென்ரல் எஜுகேஷன் சைக்காலஜி அப்படின்னு சொல்ல, ஜென்ரல் சைக்காலஜி பை எஸ்கே மங்கல்ல இந்த புக்கில் இருக்கக்கூடிய சில டாபிக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த எசென்சியல் ஆஃப் எஜுகேஷன் சைக்காலஜி புக்ஸில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் இந்த எசென்சியல் ஆஃப் எஜுகேஷன் சைக்காலஜியில் இருக்கக்கூடிய சில டாபிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த புக்கில் வந்து இருக்காது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் 2 புக்குமே வாங்குற மாதிரி இருக்கும். இந்த 2 புக்கு வாங்கிட்டீங்கன்னா உங்களுடைய pg trb psychology syllabus வந்து ஒரு 4 யூனிட் வந்து கவர் ஆயிரும். இந்த 4 யூனிட்லேருந்து தான் மேக்ஸிமம் வந்து நமக்கு ஒரு 20 மார்க் வந்து கேட்பாங்க. இந்த 20 மார்க்குக்கு வந்து நம்ம ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ணணும். ஈஸியாக வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 15 மார்க்கு மேலேனாச்சும் நான் எடுத்துடணும் சார் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஜென்ரல் சைக்காலஜி புக்கு வந்து கண்டிப்பாக வாங்குங்க. அதே சமயம் essential of education psychology SK Mangal புக்கும் வந்து வாங்குங்க. இது வந்து 2 புக்கும் நீங்கள் கம்பேர் பண்ணி படிக்கும்போது ப்ளஸ் வந்து இது வரைக்கும் பிஜிடிஆர்பியில் டெட்டு பேப்பர் 1 பேப்பர் 2ல் சைக்காலஜியில் எந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்கிறாங்கன்னு சொல்லி கொஷின் பேப்பர் கலெக்ட் பண்ணிவிட்டு அந்த கொஷின் பேப்பர்லாம் அனலைஸ் பண்ணி பண்ணி இந்த புக்கை வந்து படிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ நெக்ஸ்ட் ஒரு புக்கு என்ன சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த புக்கு வந்து நமக்கு வந்து புக் பேக் கொஷின் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்காக சொல்கிறேன். இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியும் எசென்சியல் ஆஃப் எஜுகேஷன் சைக்காலஜி அப்படின்னு சொல்லக்கூடிய புக்ஸ் வந்து ஜேஎஸ் அகர்வால். இந்த அகர்வால் புக்கில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு 2 புக்கு வாங்குறீங்க இல்லையா, அந்த 2 புக்குமே வந்து இந்த புக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க. சில டாபிக்ஸ் எல்லாம் கவர் ஆகி கொடுத்துருப்பாங்க. இருந்தாலும் இந்த புக்கில் ஸ்பெசிஃபிக்காக நமக்கு எக்ஸ்ட்ரா என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா புக் பேக் கொஷின்ஸ் வந்து இருக்கும். ஒவ்வொரு யூனிட்டும் வந்து கம்ப்ளீட் ஆகும்போது அந்த யூனிட்டுக்கு பின்னாடி ஒரு 15 கொஷின், ஒரு 10 கொஷின்ஸ் வந்து புக் பேக் கொஷின்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. சம்டைம்ஸ் அந்த மாதிரி கொஷின்ஸும் வந்து நமக்கு கேட்டிருக்கிறாங்க. டைரெக்டாக வந்து இந்த புக்கில் இருந்து சில கொஷின்ஸும் நமக்கு கேட்டிருக்கிறாங்க. ஸோ நான் சொல்லக்கூடிய இந்த 3 புக்கில் கண்டிப்பாக நீங்கள் 2 புக்குனாச்சும் கண்டிப்பாக வாங்கியிருக்கணும். அது மெயினாக வந்து எஸ்கே மங்கல் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு 2 புக்கு கண்டிப்பாக வாங்கிக்கிங்க.
இந்த 3வது புக்கு கூட நமக்கு வந்து அதிகம் தேவை கிடையாது. சப்போஸ் உங்களால் வாங்க முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த 3வது புக்கு வாங்கிக்கிங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் புக் பேக் கொஷின்ஸ் வந்து இருக்குது. அந்த புக் பேக் கொஷின்ஸ் வந்து பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். சப்போஸ் அதே கொஷின்ஸ் கேட்டாங்கன்னா நம்ம ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கிறதுக்காக தான் அந்த 3வது புக்கு வந்து நம்ம சொல்கிறோம். ஸோ மற்றபடிக்கு ஃபஸ்ட்டு 2 புக்குமே வந்து நீங்கள் கம்பல்சரி வாங்கிக்கிங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3வது புக்கு முடிஞ்சால் நீங்கள் வாங்கிக்கிங்க, இல்லைன்னா விட்டுருங்க. சரி, இந்த ஃபஸ்ட்டு 3 புக்ஸில் வந்து நமக்கு எந்தெந்த யூனிட்லாம் கவர் ஆகுது அப்படின்னு சொல்லி நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் வந்து நான் தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா நிறைய கண்டென்ட் வரும். எந்தெந்த யூனிட்டு எந்தெந்த புக்கில் வந்து இருக்குது, எதுக்காக வந்து நம்ம அந்த 2 புக்கு வந்து வாங்க சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து நான் கிளியராக சொல்லும் போது உங்களுக்கு புரியும். ஸோ கண்டினியூஸாக நம்ம யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டன் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கிங்க. உங்களுக்கு இப்போ வந்து கிளியராக ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் சைக்காலஜி பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த புக்கு வந்து வாங்கணும் அப்படின்னு. ஸோ கண்டிப்பாக அந்த 2 புக்கு வந்து ஒரு 1000 ரூபாக்குள்ளே தான் இருக்கும். நீங்கள் எவ்வளவோ செலவு பண்ணுறீங்க, உங்கள் படிப்புக்காக ஒரு 1000 ரூபா செலவு பண்ணி அந்த புக்கு வந்து வாங்கிக்கிங்க. முடிஞ்சால் இந்த 3வது புக்கு ஜேஎஸ் அகர்வால் புக்கும் வாங்குற மாதிரி பார்த்துங்க. கண்டிப்பாக புக்கு நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா எந்த காலத்துக்கும் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும், வேஸ்ட்டாக போகவே போகாது. ஸோ இந்த புக்கு தான் முக்கியமான ஒரு புக்கு. ஸோ மறக்காமல் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வாங்குற மாதிரி பார்த்துருங்க. ஏன்னா டைம் நிறையா இருக்குது. எக்ஸாம் வந்து முன்ன பின்ன தான் வரும். ஸோ எப்போ வருதுன்னு தெரியாது. ஸோ அதுக்குள்ளேனாச்சும் புக்கை வாங்கிட்டு இப்போயே நீங்கள் சைக்காலஜி படிச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு 15லேருந்து 20 மார்க் வந்து ஈஸியாக ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் தெளிவாக வந்து சைக்காலஜியில் நான் சொல்லக்கூடிய புக்ஸில் வந்து எந்தெந்த டாபிக்ஸ்லாம் கவர் ஆகுது நம்ம சிலபஸ்லன்னு சொல்லி நான் தெளிவாக வீடியோ வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து நம்ம சந்திப்போம்.